GST இந்த வார்த்தையை தான் நம்ம எல்லாருமே இப்போ கேட்டுட்ருக்கோம். GST அப்படின்னா என்ன? குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், சரக்கு மற்றும் சேவை வரி. இது முத முதல்ல பிரான்ஸில் 1954ஆம் வருஷம் அடாப்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 50 வருஷமாக இது யூரோப்லேயும் மற்ற எல்லா நாடுகள்லையும் இருக்குது. இந்தியாவுக்கு வந்தது 2000ஆம் வருஷம் வந்து இதை ஃபஸ்ட்டு GSTயை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை கொண்டு வந்தாங்க. 2006-7 பட்ஜெட்டில் 2010லிருந்து இந்தியாவில் GST அமலுப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. 2009ஆம் வருஷம் இந்த GSTக்கான ஃபஸ்ட்டு ஸ்டடி பேப்பர் வந்து ப்ரெசென்ட் பண்ணப்பட்டது. அங்கிருந்து 3 குழு அமைச்சாங்க. ஒன்று வந்து லெஜிஸ்லேட்டிவ் ஆக்டை வந்து ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ஒருத்தரும், இதோட ப்ராசஸும் ஃபார்ம்ஸையும் டிசைன் பண்ணுறதுக்கு ஒருத்தரையும், அதுக்கப்புறமா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இதுக்கான டெக்னாலஜி பேக்கப் அதை அரைவ் பண்ணுறதுக்கு ஒரு டீமாகவும் 3 குழுவாக இவங்களை வந்து பிரித்தாங்க. அவங்களுடைய உழைப்பில் இப்போ வந்து 2016 ஆகஸ்டில் GST bill approve ஆச்சு. 2017 இது வந்து பிரசிடென்ட் அசென்ட் பெற்று இது வந்து ஒரு ஆக்டாக மாறிடுச்சு. இப்போ இந்த GST வருது வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்தியாவில் வந்து GST வந்துடுச்சு. நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது வந்து direct tax and indirect tax. Income டேக்ஸில் வருஷம் வருஷம் ரேட்டு மாறும். இந்த வருஷம் 30%, 2.5 லட்சமாக நம்ம வந்து அதை கட்டிகிட்டே போயிட்டு இருப்போம். இதே மாதிரி தானே GST. இந்த ரேட்டை வந்து சேஞ்ச் பண்ணுறதுனால நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் இதில் ஏதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இருக்கும். இது வந்து ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து அரசு வந்து ஏதோ பண்ணுறாங்க, கவர்மெண்ட்ல ரேட் சேஞ்ச் பண்ணுறாங்க, யாரோ இதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு சின்ன வியாபாரிக்கும் பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து இந்த GSTயோடைய இம்பேக்ட் வரும். பேசிக்காக பார்த்தீங்கன்னா டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட் டேக்ஸ் ரெண்டு விதமான வரிகள் இருக்கு இந்தியாவில். டைரக்ட் டேக்ஸ் அப்படிங்கிறது இன்கம் டேக்ஸ். அவங்கவங்க சம்பாதிக்கிறதுக்கு அவங்களுடைய ஸ்லாப் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி, அதாவது 2.5 லட்சம் 5 லட்சம்னு தகுந்த மாதிரி அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அந்த டேக்ஸ் ரேட்ஸில் நம்ம வந்து டேக்ஸ் பே பண்ணுவோம். இது டைரக்ட் டேக்ஸ். இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து என்னெல்லாம் இருக்குன்னா சேல்ஸ் டேக்ஸ் இருக்குது, சர்வீஸ் டேக்ஸ் இருக்குது, சென்ட்ரல் எக்ஸைஸ் இருக்குது, கஸ்டம்ஸ் இருக்குது. அஃப்கோர்ஸ் கஸ்டம்ஸ் வந்து GSTயில் இப்போ வரப்போகிறதுல அதோட பேசிக் டியூட்டி வந்து இதில் வராது. ஸ்பெஷல் அடிஷ்னல் டியூட்டி எல்லாமே இப்போ GSTயில் வந்துடும். அதை தவிர என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் இருக்குது, பர்ச்சேஸ் டேக்ஸ் இருக்குது, லக்ஸுரி டேக்ஸ் இருக்குது, என்ட்ரி டேக்ஸ் இருக்குது. இந்த எல்லா டேக்ஸஸையுமே சேர்த்து ஒரே ஒரு GSTயாக கொண்டு வரதோட முயற்சி தான் இந்த GST implementation. But இந்த GST வந்து ஒரே ஒரு சிங்கிள் ரேட்டாக ஃபுல் கண்ட்ரிலையும் வருமா அப்படின்னாக்கா இல்லை. நம்ம வந்து கனடாவில் ஃபாலோ பண்ணுற மாடல் ஃபாலோ பண்ணுறோம். கிட்டத்தட்ட 120 கண்ட்ரீஸில் வந்து GST follow பண்ணுறாங்க. அண்ட் மாடல்ஸ்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 மாடல் இருக்குது GST. இந்தியாவில் ஃபாலோ பண்ணுற மாடல் வந்து டியூவல் மாடல். டியூவல் மாடல் அப்படின்னா என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் வரி விதிக்கிறதுக்கும் கலெக்ட் பண்ணுறதுக்கும் ரைட் இருக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ரைட் இருக்கும். இப்போ இந்த GSTயில் வராத ரெண்டு பொருட்கள் என்னன்னா ஆல்கஹாலிக் ப்ராடக்ட்ஸும் பெட்ரோலியமும் இப்போ வந்து GSTயில் கொண்டு வரல. மற்ற எல்லா பொருட்களுமே எல்லா சேவைகளுமே வந்து GSTயில் வந்துடுச்சு. ஸோ இது வந்து ஒன் லைன் டேக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறோம். அண்ட் இதில் வந்து மேஜர் சேஞ்ச் என்னன்னா, இது வரைக்கும் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற கண்ட்ரியில் ப்ரொடியூஸ் பண்ணுற ஸ்டேட்லேருந்து நம்ம வந்து டேக்ஸ் பே பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த ஷிஃப்ட் வந்து டெஸ்டினேஷன் பேஸ்ட் டேக்ஸாக வந்து GST மாறப்போகுது. அப்படின்னா இப்போ வந்து ஒரு பொருளையோ ஒரு சேவையையோ யார் ஃபைனலி அதை கன்சியூம் பண்ணுறாங்களோ அந்த அல்டிமேட் கன்சியூமர் தான் டேக்ஸ் பே பண்ணிடுறாங்க. இவ்வளோ நாளுமே அப்படிதான் இருந்தது. இப்போ என்ன ஆயிருக்குன்னா இந்த GSTயில் அதோடைய பெனிஃபிட்ஸ் வந்து அந்த பர்டிகுலர் கன்சியூமிங் ஸ்டேட்டுக்கு வந்து போக போகுது. இது வந்து ஒரு டெஸ்டினேஷன் பேஸ்ட் டேக்ஸாக அமையும். ஸோ இப்போ ஒரு பொருளை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அதுக்கப்புறமா வந்து நிறைய ஸ்டேஜஸில் நிறைய ரேட்ஸ் ஆஃப் டேக்ஸ் இருக்குது. இப்போ ஒரு பொருளை மேனுஃபேக்சர் பண்ணும்போது அவங்க நிறைய சர்வீசஸை கூட வந்து யூஸ் பண்ணலாம். பட் அந்த சர்வீஸ் டேக்ஸ் அவங்க பே பண்ணது இது வரைக்கும் அவங்களால இன்புட் எடுக்க முடியாமல் இருந்தது. ஸோ நிறைய டேக்ஸ் ஆன் டேக்ஸ் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இருந்தது நம்ம வாங்குற ஒரு ஒரு பொருள்லையும் நம்மளுடைய சேவைகளிலுமே. இனிமே வந்து அது எல்லாமே இருக்காது. It is just going to be only one goods and service tax. So இப்போ இங்கே வந்து குட்ஸுனோ சர்வீசஸ்னோ டேர்ம் யூஸ் பண்ணாமல் சப்ளை அப்படிங்கிற டேர்மை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு பொருளை வாங்கினாலுமே எந்த ஒரு சேவையை பெற்றாலுமே அது எல்லாமே வந்து GSTயில் கவர் ஆகிடும். அண்ட் அதுக்கான இன்புட்டை வந்து ஒருத்தர் எடுத்துக்க முடியும். இப்போ பேசிக்கலி இன்புட் அப்படின்னா என்ன? இது GST வந்தால் விலை குறையும்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் நிஜமா அப்படின்னா ஒரு லாங் ரன்ல நிஜம்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு பொருளை மேனுஃபேக்சர் பண்றாரு அப்படின்னா அதுல ஒரு 10% அவர் வரி கட்டியிருப்பாரு. அப்ப என்ன ஆகுது, அந்த 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை மேனுஃபேக்சர் பண்ணும்போது 10 ரூபாய் வரியும் அதுல சேர்ந்து 110 ரூபாயா ஆகும். அடுத்தவர் டாக்ஸ் கால்குலேட் பண்ணும்போது 110 ரூபாய்க்கு மேல அவருடைய லாபம், அதுக்கு மேல டாக்ஸ், இந்த மாதிரி கேஸ்கேட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். ஸோ சில இடங்கள்ல வந்து இன்புட் எடுக்க முடியும், அதாவது நம்ம பே பண்ற டாக்ஸை கழிச்சுட்டு மிச்சம் இருக்க டாக்ஸை பே பண்ண முடியும். சில இடங்கள்ல இன்புட் எடுக்க முடியாம இருந்தது. ஸோ இந்த டாக்ஸ் அப்படிங்கிறது ஒரு காஸ்டா இருந்தது. ஸோ மெட்டீரியல் இருக்கும், லேபர் இருக்கும், அவங்களுடைய ஓவர் ஹெட்ஸ், மற்ற காஸ்ட் எல்லாம் ஒரு பொருள்லையும் ஒரு சேவையிலையும் இருக்கிற மாதிரியே இந்த டாக்ஸும் ஒரு காஸ்டா இருந்தது. இனிமே டாக்ஸ் வந்து ஒரு காஸ்டா இருக்கிறத ரிமூவ் பண்ணியாச்சு. இனிமே ஒன் லைன் டாக்ஸேஷன், யாரு என்ன வரி எந்த நிலையில கட்டினாலுமே அவங்க அதை கழிச்சுட்டு பேலன்ஸ் ஆன டாக்ஸை மட்டும் தான் கட்ட போறாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு 18% ரேட் இருக்கிற ஒரு பொருளையோ ஒரு சேவையோ நீங்க வந்து யூஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா அல்டிமேட் டாக்ஸேஷன் அந்த டோட்டல் காஸ்ட்ல வந்து 18% மட்டும்தான் வரியா இருக்கும். டாக்ஸ் ஆன் டாக்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணியாச்சு. இதனால வந்து கவர்மெண்ட்டுக்கு என்ன நன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கம்ப்ளையன்ஸ். OECD வந்து Organisation for Economic Cooperation and Development, அவங்கள தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ வளரும் நாடுகளில் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறோம். அண்ட் டிமானிட்டைசேஷன், நிறைய ரேட்ஸ் வந்தது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்தது கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு. ஸோ இந்த GST அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம இந்தியாவில் வந்து கருப்பு பணம் அப்படிங்கிறது ஒரு விஷயம், கருப்பு எக்கானமி அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஸோ இந்த கருப்பு பணத்தை திருப்பியும் ஜென்ரேட் பண்ணுறது அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த GST வந்துடுச்சுன்னா எல்லாமே வந்து ரெக்கார்டில் வந்தே ஆகணும். ஸோ ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் டீலரோட நம்ம வந்து டீல் பண்ணால் கூட நம்ம வந்து டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே ரெக்கார்ட்ஸில் வர்றதுனால கவர்மெண்ட்டுக்கு வந்து இதில் நிறைய பெனிஃபிட் இருக்கும். நம்மளுக்கு வந்து எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வந்து எவ்வளோ டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குது, அதுக்கான வரி வந்து சரியான முறையில் கவர்மெண்ட்டுக்கு போய் சேரும். பிஸ்னஸ் பீப்புளுக்கு என்ன நன்மை அப்படின்னாக்கா, பிஸ்னஸ் பீப்புள் வந்து சில இடங்கள்ல வந்து இது ரெஜிஸ்டர்டாகவும் சில இடங்கள்ல அன்ரெஜிஸ்டர்டாகவும் இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சிலதுல இன்புட் கிடைக்கும், சிலது கேஷ் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். இனிமே அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருமே இருக்காது. எல்லாமே வந்து ரெஜிஸ்டர்ட் பீப்புளாக தான் இருப்பாங்க, ஆர் எல்லாமே வந்து ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிற விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ பிஸ்னஸ் பீப்புளுக்குமே வந்து இது ஒரு சீம்லெஸ்ஸான விஷயமா இருக்கும், அவங்களுடைய காஸ்ட் குறையும். மக்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காஸ்ட் கேஸ்கேடிங் எஃபெக்ட் எல்லாம் வந்து குறையறதுனால முக்கியமாக இது வந்து இந்தியா ஃபுல்லாக ஒன் சிங்கிள் மார்க்கெட் ஆகிடும். ஸோ இப்போ இவ்வளோ நாள் வந்து இங்கே பிஸ்னஸ் பண்ணுறவங்க மேபி அங்கே ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணி வச்சிருப்பாங்க, ஏன்னா வந்து டேக்ஸ் அட்வான்டேஜ்க்காக. இனிமேல் அப்படியெல்லாம் இருக்காது, இந்தியா முழுவதும் ஒரே ஒரு சிங்கிள் மார்க்கெட் ஆகிடும். ஸோ காம்படிஷன் அதிகரிக்கும் போது குவாலிட்டி அண்ட் ப்ரைஸ் வந்து பெட்டராக நிறைய சான்ஸ் இருக்குது. மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து குறையும். இப்போ ஓகே, ஒரு பிஸ்னஸ் மென் பண்ணுறாங்க, இவங்களுக்கு வந்து டேக்ஸ்னால நன்மை இருக்கும், இன்புட்லாம் எடுக்கிறாங்க, அதை அவங்க ஏன் மக்களுக்கு பாஸ் பண்ணணும், பண்ணாமல் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, GSTல அன்ஜஸ்ட் என்ரிச்மெண்ட் அப்படின்னு ஒரு கிளாஸ் வச்சிருக்காங்க. இப்போ ஒருத்தர் வந்து சாதாரணமாக 10 ரூபாய் லாபம் சம்பாதிச்சுட்டு இருக்காரு. இப்போ இந்த GST input அட்வான்டேஜ்னால அவருடைய லாபம் 15 ரூபாயா மாறுச்சுன்னா அவரு நிச்சயமா அதை வந்து மக்களுக்கு அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியே ஆகணும், அல்டிமேட் கன்சியூமருக்கு அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது ஆக்ட்லேயே கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஆக்ட் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. என்ன பெருசா நடந்த போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GST டிசைனே வந்து கம்ப்ளீட்லி எலக்ட்ரானிக். ஸோ இன்னைக்கு நான் ஃபைல் பண்றேன், ஃபைல் பண்ணிட்டு மாத்துறேன், ஃபைல் பண்ணாம இருக்கேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இதுக்கான ரேட்டிங் எல்லாம் கூட கொடுக்க போறாங்க. ஸோ வந்து பிஸ்னஸ் மேனுக்கு வேற வழியே கிடையாது. பிஸ்னஸ் பண்றவங்க எலக்ட்ரானிக்லி அவங்களுடைய ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணியே ஆகணும். ஸோ அவங்களுடைய பிஸ்னஸ் ஃபுல்லுமே ரெக்கார்ட்ல வந்துடுது. அதனால அவங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக மக்களுக்கு வந்து போய் சேர்ந்து தான் ஆகணும். இது கம்ப்ளீட்லி எலக்ட்ரானிக். அதை தவிர வந்து ஆடிட் மெக்கானிசம்ஸ், கண்ட்ரோல் செக்ஸ் இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க GSTயில். அஃப்கோர்ஸ் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் ஆன உடனே வந்து இது மொத்தமே சரியாக பண்ணிட முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ரேட்ஸ்லேயே கூட இப்போ நிறைய இஷ்யூஸ் இருக்குது, ஒரு ஒருத்தராக ஸ்ட்ரைக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து கன்சிடர் பண்ணி கொஞ்ச நாளைக்கு இந்த வந்து செட்டிலிங் டைம் இருக்க தான் இருக்கும். But on the whole GST சரக்கு மற்றும் சேவை வரி இந்த வந்து யுனைட் பண்ணி இப்போ வந்து இந்தியாவில் SGST, CGST, IGST, UTGST அப்படின்னு 4 விதமாக பிரிச்சிருக்காங்க. ஸோ வந்து இது ஒரு சிம்பிளிஃபைடு டேக்ஸாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு போய் பார்த்தோம்னா ரெஸ்டாரண்ட்டில் நம்ம வந்து சாப்பிடும்போது சாப்பிட்டது ஒரு தோசையாக இருக்கும், அதுக்கு கீழே வந்து நீங்கள் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு 5 லைன் இருக்கும். இனிமேல் அப்படியெல்லாம் இருக்காது. Simplified tax system, transparent tax system வரும். பட் இது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆகி இதோடைய பெனிஃபிட்ஸை நம்ம எடுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் தான் சொல்லணும். Thank you.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.